Welcome to Aki classroom. நம்ம ரெண்டாம் வகுப்பு tamil மாதத்தேர்வோட ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அட்டவணையிலிருந்து விடையளிக்க வட்டமிட்ட எழுத்தில் முடியும் சொற்களை டிக் செய்க. இங்கே என்ன வட்டமிட்டிருக்காங்க? கூ முடிச்சு வட்டமிட்டிருக்காங்க. அந்த கூங்கிறதுல முடிகிறத முடியும் சொற்களை தான் டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வட்டமிட்ட எழுத்து கூ, கூல முடிகிற வார்த்தையெல்லாம் டிக் பண்ணணும். இப்போது விறகு கூல தான் முடியுது, குரங்கு, விளக்கு. ஓகேவா? அடுத்து அடிக்கோடிட்ட எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குக. அடிக்கோடிட்ட எழுத்துக்கள் வந்து என்னது? கா, மே, கா, ல, க, இம். அப்போ காகம். அடுத்து மேளம், மேகம். அடுத்து வேர் என்பதுடன் தொடர்புடைய சொற்கள். வேரும் கூட எதுக்கு தொடர்புடைய சொற்கள்? செடி, பூ, காய், இதெல்லாம் வேர் கூட தொடர்புடையது. சொல்லோடு தொடர்புடைய சொற்களை வட்டமிடுக. இனிப்பு, இனிப்புங்கிறது எது இனிப்பாக இருக்குமோ அதெல்லாம் வட்டமிடுறோம். பொரி உருண்டை, மிட்டாய், லட்டு இதெல்லாம் இனிப்பாக இருக்கும். அடுத்து முடியும் எழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுக. இங்கே எந்த எழுத்தில் முடியுது? வை. அப்போ வையில் தொடங்குற சொற்கள் வைகறை, வைகை. குறிப்பிற்கு ஏற்ற விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கருமையாக இருப்பேன், இருமை இனிமையாக பாடுவேன். யார்? குயில். இது இந்த வார்த்தைகளெல்லாம் இங்கேயே இருக்குது, அதுலேருந்து நம்ம எடுத்து எழுதுகிறோம்.